சற்று முன் திமுகவில் இணைந்த பாமக முக்கிய புள்ளியான ஜி கே மணி அதிர்ச்சியில் ramadoss. அதாவது தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம்தான் என்றாலும் தற்போது அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அதிமுக திமுக போட்டி போட்டுக்கொண்டு கூட்டணி வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள். தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளை கொண்டு வர பேச்சுவார்த்தையும் நடக்கிறது. மறுபுறம் பாமகவுடன் கூட்டணி வைக்க வேண்டுமென விஜயும் விரும்புகிறாராம். அதே நேரத்தில் பாமகவில் கூட்டணி தொடர்பாக anbumani ramadoss இடையே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. வட மாவட்டங்களில் மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது கூட்டணிக்கு இழுத்து வர வேண்டும் என பாஜக விரும்பி வருகிறது. மேலும் திமுகவும் அதிமுகவும் கடந்த தேர்தலை பாமகவை எதிர்பார்த்து காத்திருந்தது என்னமோ உண்மைதான். தற்போது திமுக கூட்டணிக்கு பாமக செல்லாது என்பது உறுதியாகி இருக்கும் நிலையில் அதிமுக கூட்டணிக்கும் பாமக செல்லக்கூடாது என திமுக விரும்பி வருகிறது. கூட்டணியை பலப்படுத்துவதை விட எதிர்கூட்டணியை வீழ்த்துவதுதான் தற்போதைய புதிய ஸ்டைல். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் பாமக கூட்டணியில் இல்லாததால் வலுவாக இருந்த மாவட்டங்களிலேயே அதிமுக தோல்வியை சந்தித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தர்மபுரி உள்ளிட்ட தொகுதிகளில் பாமக இரண்டாவது இடத்திற்கு சென்று அதிமுகவுக்கு அதிர்ச்சி கொடுத்தது. இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருக்கும் நிலையில் வாக்கு சதவீதம் உள்ளிட்ட பல்வேறு தரவுகளின் அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாமகவை இழுக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கட்சி தலைமை இடையே மோதல் நிலவி வருகிறது. நிறுவனர் ramadoss மகன் அன்புமணியை கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலக்குவதாகவும் நானே கட்சியின் தலைவர் என கூறியிருந்தார் ramadoss. குறிப்பாக பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் தான் தலைவர் என anbumani ramadoss திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பிரச்சனை குறித்து நம்மிடம் சில பாமக நிர்வாகிகள் பேசினார்கள். அவர்கள் சொன்னதுதான் அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி ரகம். காரணம், அவர்கள் கை காட்டியது ஜி கே மணியைத்தான். தந்தை மகனுக்கு இடையே இருக்கும் பிரச்சனைகளை பெரிதாக்குவது ஜி கே மணிதான் என சொல்லி வருகின்றனர். மேலும் தான் வகித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியை ramadoss அன்புமணிக்கு கொடுத்ததிலிருந்து அன்புமணி மீது ஜி கே மணிக்கு கடுமையான கோபமாம். தனது மகனை இளைஞரணி தலைவர் பதவியில் நியமித்துவிட்டு அதற்கு பிறகு அவராகவே ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு அன்புமணிதான் காரணம் என ஜி கே மணி நினைக்கிறாராம். அதேபோல் தற்போது ராமதாஸின் வயது மற்றும் மனநிலையை கையில் வைத்துக் கொண்டு அவர்களது குடும்பத்தினரையும் குழப்பி தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனைகளை பெரிதாக்கிவிட்டார் ஜி கே மணி என்கின்றனர். மேலும் திமுக நிர்வாகிகளுடன் தொடர்ந்து மறைமுகமாக தொடர்பில் இருப்பதாகவும் சட்டப்பேரவையில் அடிக்கடி அமைச்சர்களை சந்திப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இதையெல்லாம் தாண்டி அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாமக செல்லக்கூடாது என ஜி கே மணி நினைப்பதாகவும் இதன் காரணமாகத்தான் தற்போது தந்தை மகன் இடையே பிரச்சனையை மூட்டிவிட்டுள்ளார் எனவும் குற்றம் சாட்டுகின்றனர். எது எப்படி எனும் கட்சியின் எதிர்காலம் அன்புமணிதான் என்பதால் தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனைகள் இன்னும் சில நாட்களில் முடிவுக்கு வந்துவிடும். அடுத்து கட்சியில் பல அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும் என்கின்றனர். இந்த நிலையில்தான் பாமகவில் ramadoss அன்புமணிக்கு இடையே மோதல் ஏற்பட்டதற்கு ஜி கே மணிதான் காரணம் என்று கட்சி நிர்வாகிகளே கூறியதால் மன வருத்தத்தில் இருந்த ஜி கே மணி பாமக கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளார் என்ற தகவல் பரவி வந்தது. அதற்கேற்றாற்போல் விரைவில் ஜி கே மணி அவர்கள் பாமக கட்சியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாமக கட்சி தலைவர்களான ராமதாஸையும் அன்புமணியையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.